ஊட்டி மலைகள். ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பசுமைமயமான மலைப்பரப்புகளில் பழங்குடி மக்கள் வாழ்ந்தனர். குளிர்ந்த மூடுபனி, ஓசை நிறைந்த நீர்வீழ்ச்சி, பறவைகள் குரல், ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு கல்லும் தங்களது கதை சொல்கின்றன. அந்த மலைப்பரப்பில் ஒரு சிறுவன் ஆதி ஒரு மாயக்கல்லை கண்டுபிடிக்கிறான். அந்த கல் ஒளி வீசும் பொழுது மலை முழுவதும் ஒரு மாய சக்தி பரவுகிறது. பழங்குடி தலைவர் கூறுகிறார், இது மலைதேவனின் கல், இதை காப்பாற்றுவது நம் கடமை. மக்கள் கல்லை பாதுகாப்பதற்காக வணங்கி அதை மறைத்து வைக்கின்றனர். ஒரு இரவு புயல் வீசும் பொழுது மின்னல் மின்னும் மலை அந்த கல் திடீரென பிரகாசிக்கிறது. அதன் ஒளியில் ஒரு மாய மான் தோன்றுகிறது. அது ஆதிக்கு ஒரு ரகசிய குறியீட்டை காட்டுகிறது. அடுத்த பயணத்தை துவங்கச் செய்கிறது. குறியீட்டை பின்தொடர்ந்து ஆதி மறைந்த மலைக்கோவிலை கண்டுபிடிக்கிறான். அங்கே மலைதேவன் சிலை உயிர் பெற்று பேசுகிறது. இது உன் நிலம், இதை காப்பாற்று. ஆதி மனமெல்லாம் வணங்கி மலை உயிரை காப்பாற்றினான். மறுநாளில் மலை முழுவதும் பசுமை பரவுகிறது. பறவைகள் பறக்கின்றன, மக்கள் மகிழ்ச்சி, கலைகள் மலரும். ஆதி கையை உயர்த்தி கல்லை வணங்குகிறான். மலை இதயம் மீண்டும் உயிருடன் இருக்கிறது. மலை உயிர் நம் உயிர், அதை காப்பது நம் கடமை. பழங்குடி பாரம்பரியம், மரபின் சக்தி என்றும் உயிரோடு இருக்கும். இதுதான் ஊட்டி மலை இதயம் கதை.